நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, போடி நகருக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான தடுப்பணையை பார்க்க போகிறோம். அந்த தடுப்பணை பேர் பார்த்தீங்கன்னா அணைப்பிள்ளையார் தடுப்பணைன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து மழை பெஞ்சு நீர் நிரம்பி நல்லா சூப்பராக போய்கிட்டு இருக்கு. இந்த தடுப்பணை நம்ம பார்க்க போகிறோம். அந்த தடுப்பணை பார்த்தீங்கன்னா நீர் நிரம்பி ஃபுல்லாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான தடுப்பணை இது. நம்ம தடுப்பணைக்கு வந்தாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் அந்த கார் பார்க்கிங்கு, வாகன நிறுத்தம். இங்கே நிறுத்தி விட்டு சும்மா பக்கத்தில் ஒரு கொஞ்சம் தூரம் நடந்து போனால் தடுப்பணைக்கு போயிடுவோம். வாங்க போய் பார்க்கலாம்.
ஆளை பார்த்தேன் நானே. அது உட்காந்து.
உள்ள ஜம்முன்னு உட்காந்துக்கலாம் போல.